ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புதன் வார சங்கடகர சதுர்த்தி. இந்த மூன்று பொருளை உங்க பீரோவில் வைங்க, பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மூன்று பொருட்கள் என்ன? இந்த புதன் வார தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதன்கிழமையோடு இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வருகிறது. வளர்பிறை சதுர்த்தி அன்று வெறும் சதுர்த்தி விரதம் அப்படின்னு ஆஹ் வழிபாடு செய்வாங்க. இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. நம்முடைய பிரச்சனைகள், கடன்கள், க கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு விநாயக பெருமானை நாம மனதார வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல முதல்ல நம்ம விநாயகரை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். உங்க வீட்டு பூஜை அறையில விநாயகரினுடைய படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் பண்ணணும். இல்லைங்க எங்களுக்கு வந்து சும்மா நாங்க அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருளால வந்து விக்கிரகம் வைக்கல, உட்னால இருக்குது அந்த மாதிரினா நீங்க வந்து நல்லா அதை கிளீன் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் சாற்றி வாசனை நிறைந்த மலர்களால் வைங்க. செம்பருத்தி பூ வந்து நீங்க கண்டிப்பா வைக்கணுங்க. இது வந்து நம்மளுக்கு பண வரவை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விநாயகரை வந்து நான் இப்ப சொல்லக்கூடிய முறையில வழிபாடு செய்யுங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல வந்து மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுட்டு எருக்கம்பூ இருந்தா அது கொஞ்சம் வச்சுக்கோங்க. ரெண்டு பூ இருந்தா கூட போதுமானது. வெள்ளம் வெள்ளை இருக்க பூ கிடைத்தால் ரொம்ப விசேஷம். அருகம்புல் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் செம்பருத்தி பூக்கள் வச்சு இந்த மாதிரி பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று என்ன தீபம் ஏத்த வேண்டும் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அந்த தீபத்தையும் நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, சுண்டல், ஆஹ் பொறி பொ பொறி பொருகடலை எல்லாம் வச்சு படைப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எளிமையா என்ன வாய்ப்பு இருக்குதோ அதை நீங்க வந்து நெய்வேத்தியமா வச்சுக்கலாம். வச்சுட்டு விநாயகரினுடைய அகவலை பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமானது. பாராயணம் பண்ணிட்டு நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். சரிங்க, நாங்க மஞ்சள்ல பிடிச்சு வச்ச விநாயகரை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் வியாழக்கிழமை அந்த விநாயகரை எடுத்து ஒரு பாத்திரத்துல சுத்தமான நீரை பிடிச்சு அந்த நீர்ல கரைச்சு உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. முன்னாடி பின்னாடி ரெஸ்ட் ரூம், பெட்ரூம், கிச்சன், எந்த மூளை முடுக்கு எதையும் விடாதீங்க. எல்லா இடத்துலையும் தெளிச்சுட்டு மீதி தண்ணீர் இருந்தா கால்படாத இடத்துல ஊத்திருங்க. இப்படி விநாயகரை தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று நாம வழிபாடு செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இதையும் நீங்க மறக்காம செய்யுங்க. இந்த வழிபாடு நாம எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல செய்யணும். பொதுவாக சங்கடகர சதுர்த்தி இரவு நேரத்துல தான் வழிபாடு செய்வாங்க. அதனால மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க ஒரு எட்டு மணி வரைக்கும் கூட இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். சரி, இப்ப நம்ம வீட்டுல செஞ்சாச்சு. கோவில்ல ஒரு பரிகாரம் செய்யணும். என்ன செய்யணும்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்காக ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. நீங்க இங்க இருந்து போறப்பவே, கோயிலுக்கு போறப்பவே ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துட்டு போய்க்கோங்க. விநாயகரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை தாங்க வலம் வந்து உங்களுடைய எந்த பிரச்சனை தீரணுமோ அதை விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த தேங்காயை வந்துட்டு கிளாக் வைஸ்ல மூன்று தடவையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று தடவையும் உங்க தலையை சுத்திக்கோங்க. து சுத்தி முடிச்சுட்டு அதை வந்து விநாயகர்கிட்ட உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம நீங்க வந்துடலாம். வீட்டுக்கு வந்துருங்க. வந்துட்டு இப்ப கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நம்ம அந்த பரிகாரத்தை செஞ்சாச்சு, விநாயகரையும் நம்ம வழிபாடு செஞ்சாச்சு. இப்போ ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவிற்காக நம்ம நம்முடைய வீடுகள்ல என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா இது மாதிரியான விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இந்த பரிகாரம் நாம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல வந்துட்டு அருகம்புல், நீங்க விநாயகருக்கு சாற்றி வச்சிருந்த அந்த அருகம்புல்லையே நீங்க எடுத்துக்கலாம். கொஞ்சமா அருகம்புல் எடுத்து வச்சுக்கோங்க. வெட்டி வேர், விநாயகருக்கு வெட்டி வேர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். வெற்றியை குறிக்கக்கூடியது இந்த விநாயகருடைய இந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை வந்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், இதுல எது உங்களுக்கு இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு உங்க வலது கையில வச்சுட்டு விநாயகர்கிட்ட எங்க வீட்டுல என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச கொண்டு வந்து உங்க வீட்டு பீரோல வச்சிருங்க. இல்லைன்னா நீங்க எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ, பையா இருக்கலாம், ஹேண்ட்பேக்கா இருக்கலாம், பர்ஸா இருக்கலாம், எந்த இடத்துலயும் நீங்க பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பொருளை கொண்டு போய் வச்சிருங்க. இப்படி வைப்பதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இதையும் நீங்க இந்த பண வரவிற்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தையும் இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று செய்வது மிக மிக சிறப்பானது. இப்படி நாம செய்யும் போது அந்த பொருட்களை நாம என்ன செய்வது, இந்த பணப்பெட்டியில வச்சிருக்கக்கூடிய பொருட்களை நாம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டி வேர் அருகம்புல் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அப்படியே தாங்க இருக்கும், அது ஒன்றும் ஆகாது. அடுத்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்க அந்த அருகம்புல்லையும் வெட்டி வேரையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த ஐந்து ரூபாயும் நாணயத்தை வந்து நீங்க திரும்பவும் இந்த பரிகாரம் செய்வதற்காக நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்க அதை வந்து இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை இவ்வாறு வழிபாடு செய்யுங்கள். நான் மூணு இதையுமே சொல்லியிருக்கிறேன். விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும், கடன் தீர்வதற்கு விநாயகர் கோவில்ல போய் என்ன செய்யணும், அதே மாதிரி பண வரவிற்காக வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம், இந்த மூன்றையுமே இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்க தாராளமாக செய்யலாம். முதல்ல உங்க வீட்டில் வழிபாடு செய்யணும், இரண்டாவது கோவில்ல போய் தேங்காய் உடைக்கணும், மூன்றாவது இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுல நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க வந்து இந்த மூன்றாவதாக சொன்ன பரிகாரத்தை வந்து நீங்க வழிபாடு செய்யும் போதே இதையும் நீங்க செஞ்சுட்டு அதற்கப்புறமா போய் கூட நீங்க விநாயகர் கோவில்ல போய் தேங்காயை உடைச்சிட்டு வந்திருக்கலாம். ரொம்ப விசேஷமானது. இந்த மூன்றையும் இன்று நீங்க செய்ய மறக்கவே மறக்காதீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்றும் இந்த வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதை நிறைய பேர் செஞ்சு வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் காணாமல் போகணும் அப்படின்னா நம்மளுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை இவ்வாறு வழிபாடு செய்து வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.